ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சமையல் மத்தியானம் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத அவங்க கூட வீடியோ எடுத்து ஷேர் பண்ணிக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா அப்பளம் வந்து பொரிச்சிட்ருக்கேன். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா சாதம் வந்து வச்சாச்சு, சாம்பாரும் வச்சாச்சு. ஆல்ரெடி ஒரு ரெண்டு வீடியோவில் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் நான் சாம்பார் நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத, சாதம் எப்படி நான் வடிப்பேன் அப்படிங்கிறதையும் ஒரு ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மற்ற வேலைகள்லாம் நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கடாயில் அப்பளம் பொரித்து வச்சுட்டு அதிலே பார்த்திங்கன்னா மோர் மிளகாயும் சாம்பாருக்கு சைடிஷ்க்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அதையும் வந்து பொரித்து எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று வச்ச சாதம் இருந்தது, அதுக்கு வந்து தாளிக்கிறதுக்காக அப்பளம் பொரிச்சிட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு மிச்சம் அதில் இருக்க எண்ணெயிலே பார்த்திங்கன்னா கடுகு போட்டு கடுகு பொரியவும் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு கருவேப்பிலை வரமிளகா இது எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். இது வந்து நான் வந்து நேற்று வச்ச சாதம் வந்து மீந்திருக்கு, அதுக்கு வந்து தாளித்து இந்த மாதிரி சேர்த்துக்குவேன். தயிர் சாதமும் இந்த மாதிரி தான் மெது கலந்துக்குவேன். சூடான சாதம் அன்னைக்கு வடித்த சாதம் தயிர் சாதம் கலந்துக்கிறதுனால அப்படி தான் கலந்துப்பேன். இது வந்து நேற்று வச்ச சாதம் மீதம் இருக்கிறதுனால அதுக்கும் இந்த மாதிரி தான் நான் செய்கிறேன். தண்ணி வந்து ஊற்றி ஊற வச்சுருந்தேன். தண்ணியை வந்து வடித்து எடுத்துக்கிறேன். இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், நிறையா சத்துக்கள் இருக்கும். அதனால் நான் வந்து இந்த தண்ணி வந்து குடிக்கிறதுக்காக ஒரு கிளாஸில் வந்து ஊற்றி வச்சுக்கிறேன். இதை வந்து நான் கொஞ்சமாக உப்பு போட்டு கலந்து இந்த தண்ணி வந்து குடிச்சிருவேன். இப்போ இந்த சாதத்தில் வந்து நம்ம தாளித்து வச்சுருக்க வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதிலே வந்து தயிர் உப்பு கலந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். இது வந்து எனக்கு சாப்பிட்றதுக்காக நான் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த வெயில் டைமில் இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இது எல்லாத்தையும் ஒரே கடாயில் செஞ்சுறதுனால எனக்கு பாத்திரம் கழுவுற வேலையும் மிச்சமாக இருக்கும். இப்போ நான் அந்த கலந்த சாதத்து கூட ரெண்டு மோர் மிளகாயும் வச்சு பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த தண்ணி ஊற எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதில் வந்து உப்பு போட்டு கலந்து குடிச்சிக்க போகிறேன். நானேவும் குழந்தைங்க விருப்பப்பட்டால் அவங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ இதே கடாயிலே பார்த்திங்கன்னா கடுகு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு இன்றைக்கி வந்து நான் கத்திரிக்காய் பொரியல் தான் செய்ய போகிறேன். அதனால் கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி ரெண்டு தடவை தண்ணியில் அலசிட்டு இந்த தாளிச்சது கூட சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து கத்திரிக்காய் பொரியல் எப்போயுமே கத்திரிக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், கொத்தவரங்காய் அதாவது சீனி ரக்கான்னு சொல்லுவாங்கள்ல, இந்த பொரியல் எல்லாமே ஒரே மாதிரியாக தான் செய்வேன். ஆல்ரெடி நான் வாழைக்காய் பொரியல் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்துருப்பீங்க, யுகாதி ஸ்பெஷல் லஞ்ச் வீடியோவில். அதே மாதிரியே தான் இன்றைக்கும் செஞ்சுருக்கேன்.
வரமிளகா, தேங்காய், பூண்டு, சீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்குவேன். அரைச்சி கொர கொரப்பாக அரைச்சி இதில் வந்து சேர்த்துக்குவேன். இந்த கத்திரிக்காயில் வந்து இப்போயே வந்து உப்பு போட்டு வேக வைக்கணும். நான் வந்து அரைச்சி அவசரத்தில் மறந்து மறந்துட்டேன். குப்பை வண்டி வேறு வந்துருச்சா, அந்த குப்பை கொண்டு போய் நான் மாடியில் வீடு இருக்குது எங்கள் வீடு, மாடியிலேருந்து கீழே போய் போடுறதுக்குள்ளே குப்பை வண்டி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக போகிட்டு அந்த வேலையில் வேறு நான் உப்பு போடுறதுக்கே மறந்துட்டேன் கத்திரிக்காயில். அதுக்கப்புறம் தான் வந்து உப்பு போட்டு வந்து வேக வச்ச ஆரம்பித்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டே உப்பு போட்டால் காயில் நல்லா வந்து உப்பு பிடிக்கும். நான் வந்து உப்பு போட மறந்துட்டேன். இப்போ தான் வந்து உப்பு போட்டேன். காய் வந்து வெந்துருச்சு முக்கால்வாசி. ஸ்டிம்மில் வச்சுட்டு தான் போயிருந்தேன். உங்களில் யாருக்காவது மாடியில் வீடு இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கான்னு சொல்லுங்கள். எது காய்கறி வண்டி வந்தாலும் வாங்குறதுக்காக நம்ம குடுகுடுன்னு ஓடணும். குப்பை வண்டி வந்தால் அதை போடுறதுக்காக ஓடணும். ஏதாவது ஒன்று தெருவில் விற்றுட்டு வந்துருச்சுன்னா மற்ற பொருட்கள் அதை வாங்குறதுக்காக ஓடணும். இந்த மாதிரி ப்ராப்ளம் மாடியில் இருக்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ வந்து கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நான் அரைச்சி வச்சதை வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெரிய பெரிய சில்லாக வந்து அரைப்பட்டுருச்சு, அதெல்லாம் வந்து எடுத்து போட்டுட்டு மிச்சத்தை வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்குனோம்னா கத்திரிக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிரும். கத்திரிக்காய், வாழைக்காய் இதெல்லாம் சீக்கிரம் வெந்துடும். கொத்தவரங்காய் மட்டும் வந்து தனியாக தண்ணி ஊற்றி வேக வச்சு அந்த தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தாளிப்பு கொடுத்து செய்வேன். அதாவது சீனி ரக்கான்னு சொல்லுவோம்ல அந்த காய். கத்தரிக்காய் வாழைக்காயெல்லாம் இதே மாதிரி ஒன் ஒரே வடைச்சட்டியில் வந்து நம்ம வதக்கி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அதெல்லாம் சீக்கிரம் வெந்துடும். கொத்தவரங்காய் வந்து ரொம்ப கேஸ் ஐட்டம், ஆனால் நார்ச்சத்து அதிகம் கொத்தவரங்காயில். அதனால கொத்தவரங்காய் வந்து வடிச்சிட்டு தண்ணி தனியாக வேக வச்சு தண்ணி ஊற்றி தனியாக வேக வச்சு வடிச்சிட்டு சேர்த்து இந்த மாதிரி பொரிச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து மோருக்கு தாளிக்க மோர் வந்து ரெடி பண்ணுறதுக்காக மிக்சி ஜாரில் இஞ்சி கொஞ்சம் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து தயிர் வந்து மிக்சி ஜார்லேயே ஊற்றி இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துட்டு வடிகட்டி நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்துக்குவேன். நான் இப்படி தான் வந்து மோர் வந்து செஞ்சிட்ருக்கேன். பச்சை மிளகா சேர்க்குறதா இருந்தால் சேர்க்கலாம், நான் வந்து இன்றைக்கி சேர்க்கல. ஏன்னா மொதல் நாள் நான் சேர்த்து பச்சை மிளகா சேர்த்து செய்யும்போது ரொம்ப காரமாக இருந்தது, அது வந்து குடிக்கவே முடியலையா. அதனால நான் வந்து இன்றைக்கி வந்து பச்சை மிளகா சேர்க்காம செஞ்சுருந்தேன். இந்த வாட்டர் பாட்டிலை வந்து என் ஹஸ்பண்டுக்கு கொடுக்கறதுக்காக பேக் பண்ணிகிட்ருக்கேன். மிச்ச மோர் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துருவேன். நான் வந்து ஆல்ரெடி மொதல் நாள் அந்த தண்ணி வந்து குடிச்சிருந்தேன் இல்லையா, அதனால் நான் எடுத்துக்கல மோர், குழந்தைக்கு வந்து கொடுத்துட்டேன். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா தயிர், கெட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தாளித்து வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு வந்து பேக் பண்ணி கொடுக்கறதுக்காக இன்றைக்கி அவங்களுக்கு வந்து சாதம் வந்து பேக் பண்ணி கொடுத்து அனுப்ப போகிறேன். அவங்க வீட்டுக்கு சாப்பிட வரமாட்டாங்க, அதனால.
இதிலே வந்து உப்பு போட்டு நான் கலந்து கொடுத்துருவேன். ஏன்னா உப்பு பாட்டில் வந்து கொடுத்து விட்டோம்னா இது எல்லாம் கூடையில் பூரா உப்பு வந்து கொட்டி லஞ்ச் பேக் பூரா உப்பாக கொண்டு வர்றாங்க. அதனால் வந்து இந்த உப்பு வந்து நான் கொடுத்து விட்றதில்ல இந்த டப்பாவில். இதிலே வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்து விட்ருவேன். சாதம் வடித்ததை வந்து நிமித்திக்கிறேன். நிமித்திட்டு இதை வந்து இப்போ எல்லாத்தையும் நான் லஞ்ச் பேக்கில் வந்து பேக் பண்ண போகிறேன். லஞ்ச் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு இது எல்லாத்தையும் லஞ்ச் பேக்கில் பேக் பண்ணி நான் கொடுத்துருவேன் அவங்களுக்கு. என்னோடய லஞ்ச் ப்ரிப்பரேஷன் இப்படி தான் இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்களும் இந்த மாதிரி தான் செய்வீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லி ரெண்டு ரெண்டு ஷார்ட்ஸ் போட்டுகிட்டே இருக்கோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டெய்லி ஒரு லாங் வீடியோவும் போட்டுட்ருக்கேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. நம்மளோட எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Mahi samayal vlog அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இப்போ எல்லாத்தையும் நான் வந்து பேக் பண்ணிகிட்ருக்கேன். தனித்தனியாக தான் பேக் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து அனுப்புவேன். ஆல்ரெடி நான் எப்படி லஞ்ச் பேக்கில் பேக் பண்ணி கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சின்ன ஷார்ட்ஸ் கூட போட்டிருந்தேன். அதோட அன்னைக்கு நான் எடுத்த வீடியோ தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே பேக் பண்ணியாச்சு. இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். அப்பளம் வந்து பார்த்திங்கன்னா கவரில் வந்து பேக் பண்ணி கொடுத்துருவேன். தயிர் வந்து தாளித்தது, சாம்பார், அப்புறம் கத்திரிக்காய் பொரியல், சாதம் இல்லாததையும் தனித்தனியாக பேக் பண்ணி வச்சுருக்கேன். வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு thank you.